அனைவருக்கும் வணக்கம். இக்காணொளி D S சேனநாயக்க பற்றிய முதல் காணொளியின் தொடர்ச்சியாகும். 1942ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கெலனியவில் இலங்கை தேசிய காங்கிரசின் மாநாடு நடைபெற்றது. அக்காலத்தில் காங்கிரஸில் இரண்டு இளம் செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். ஒருவர் D S சேனாநாயக்கவின் மகன் டட்லி சேனநாயக்க, மற்றவர் JR Jayewardene. இந்த மாநாட்டில் JR Jayewardene ஒரு தீர்மானத்தை சமர்ப்பித்தார். அது இலங்கை தேசிய காங்கிரசின் குறிக்கோள் டொமினியன் முறையிலான அரசிற்கு பதிலாக முழுமையான சுதந்திர அரசை நிறுவுவதாகும். JR என்பவர் சிறந்த கல்வியாளர், உலக அரசியலை நன்கு அறிந்தவர், ஒரு சிறந்த ராஜதந்திரி. அதே நேரத்தில் India ஒரு முழுமையான சுதந்திரத்தை நோக்கி நகரும் தருணம் மற்றும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இலங்கைக்கும் ஒரு முழுமையான சுதந்திரத்தை பெற முடியும் என எண்ணினார். இந்த பரிந்துரையை கேட்டதும் ஒருவர் பெரும் கோபம் கொண்டு இது ஒரு மூடத்தனம் என கூறி டொமினியன் முறையும் முழுமையான சுதந்திரமும் ஒன்றுதான் என பாடம் எடுத்தார். அவர் வேற யாரும் அல்ல, D S சேனநாயக்க. அப்போது அவரின் மகன் டொமினியன் முறை என்பது முழுமையான சுதந்திரம் அல்ல எனவும் நாம் முழுமையான சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என வாதிட்டார். என்ன செய்வதென்று அறியாத D S சேனநாயக்க நடைபெற்ற வாக்கெடுப்பில் தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தார். பெரும் கோபத்துடன் அங்கிருந்து வெளியேறினார். 1939இல் இரண்டாம் உலக மகா யுத்தம் ஆரம்பமாகியது. அக்காலத்தில் உலக அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்கள் ஏராளம். 1917இல் முதல் சோசலிச சோவியத் குடியரசு உருவாகியிருந்தது. உலகின் ஏராளமான நாடுகள் சோசலிச கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டது. இடதுசாரி கொள்கைகள் உலகில் வலுப்பெறத் தொடங்கின. அக்காலத்தில் பிரித்தானிய காலனி ஆதிக்கத்தின் கீழ் ஏராளமான நாடுகள் இருந்தன. யுத்தத்தில் நேச நாடுகளின் பிரதான நாடாக இருந்த பிரித்தானியாவால் தன்னுடைய காலனிக்கு உட்பட்ட நாடுகளை நிர்வகிக்க முடியாமல் பெரும் சிரமத்தில் இருந்தது. அத்துடன் பல நாடுகள் மிகுந்த நஷ்டத்தில் இருந்தன. இந்தியாவின் சுதந்திர போராட்டம் பிரித்தானியாவிற்கு மிகப்பெரிய பேரிடியாக இருந்தது. அத்துடன் யுத்தத்தின் பின் பல நாடுகளுக்கு சுதந்திரம் அல்லது சுதந்திரம் போன்றதோர் சுயாட்சி வழங்கப்படும் என்று ஒரு பேச்சும் இருந்தது. ஒரு பிரதமர் ஆட்சி முறை உருவாக்கப்படும் என்று இலங்கையின் உயர்மட்ட அரசியல் தலைவர்கள் உணர்ந்தனர். இலங்கையின் முதல் பிரதமர் நம் குடும்பத்தில் ஒருவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் சேனநாயக்க குடும்பத்திற்கு தோன்றியது. அதற்கான அரசியல் காய் நகர்த்தல்களை ஆரம்பித்தார் D S சேனநாயக்க.
சர் டான் பெரோன் ஜெயதிலக அல்லது DB Jayathilaka ஒரு சிறந்த கல்வியாளர். கல்கத்தா மற்றும் பிரித்தானியாவில் உயர்கல்வியை முடித்தவர். இலங்கையில் பல பாடசாலைகளில் ஆசிரியராக பணிபுரிந்தவர். 1915ஆம் ஆண்டு நடைபெற்ற கலவரத்தில் கைது செய்யப்பட்டவரும் கூட. DS சேனநாயக்கவுடன் அரசியலில் சமகாலத்தில் ஈடுபட்டவர். DS சேனநாயக்கவை விட அதிகம் மதிக்கப்பட்ட இலங்கையின் முதல் பிரதமராகும், ஏன் DS பிரதமர் கனவை சிதைக்கும் ஒரே நபரும் இவரே. டொனமூர் ஆணைக்குழுவின் அரசியலமைப்பு சீர்திருத்தங்களை தொடர்ந்து 1931ஆம் ஆண்டில் களனியிலிருந்து இலங்கையின் அரச சபைக்கு ஜெயதிலக தெரிவு செய்யப்பட்டார். அரச சபையின் முதல் அமர்வில் அவர் சபை தலைவராகவும் உள்துறை அமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறிது காலத்திற்கு பிறகு அவர் அமைச்சர்கள் குழுவின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். 1936ஆம் ஆண்டு மாநில கவுன்சிலுக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் ஹவுஸ் தலைவராகவும் உள்துறை அமைச்சராகவும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மற்றும் நவம்பர் 1942 அவர் மாநில கவுன்சிலில் இருந்து விலகும் வரை பணியாற்றினார். இவரேன் 1942ஆம் ஆண்டு ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுவது இயல்பு. அக்காலத்தில் இலங்கையின் சிவில் பாதுகாப்பு ஆணையராக இருந்த சர் ஒலிவர் குணதிலக்க DS சேனநாயக்கவின் நெருங்கிய உறவினர் மட்டுமின்றி பிரித்தானிய அரச உயர் அதிகாரிகளுடன் மிகவும் நெருங்கி பழகுபவர். 1942ஆம் ஆண்டு வைஸ் அட்மிரல் காட்ஃப்ரே லெய்டன் இலங்கையின் கட்டளை தளபதியாக அனுப்பப்படுகிறார். இவர் வினோத களியாட்டங்களில் அதிக ஈடுபாடு உள்ளவராக கூறப்படுகிறது. இவர் மூலமாக அன்றைய ஆளுநரை நெருங்க ஒலிவர் குணதிலக்க மற்றும் DS Senanayake எண்ணினார்கள். அவர்கள் திட்டம் நிறைவேறியது. DS சேனநாயக்கவை பிரதமராக்கும் எண்ணத்தை அவர்களுக்கு கூறினார்கள். அத்துடன் அதற்கு தடையாக இருக்கும் DB ஜெயதிலக்கவை இந்தியாவிற்கான இலங்கையின் பிரதிநிதியாக 1943ஆம் ஆண்டு அனுப்பி வைத்தனர். DS Senanayake, Oliver Gunathilaka மற்றும் டான் ரிச்சர்ட் விஜயவர்தன. இவர் ரணில் விக்ரமசிங்கவின் மாமனார், லேக் ஹவுஸ் உரிமையாளர். இம்மூவரும் இணைந்து DS பிரதமர் கனவை உறுதிப்படுத்தும் விதமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். அதில் வெற்றியும் கண்டனர். முதல் காணொளியில் நான் குறிப்பிட்ட மூலோய தோட்ட போராட்டமானது தெற்கு நோக்கி, அதாவது ஊவா மாகாணத்தை நோக்கி பரவியது. வேலை நிறுத்தங்கள் மேலும் நீடித்தன. தொழிலாளர்கள் சமசமாஜிஸ்டுகளின் போர்க்குணம் மிக்க தலைமையை மேலும் மேலும் தேடத் தொடங்கினர். தலைவர் NM Perera மே மாதம் 12 அன்று பதுல்லையில் நடைபெற்ற ஒரு பெரிய கூட்டத்தில் உரையாற்றினார்.
அரசால் போராட்டங்கள் தடை செய்யப்பட்ட போதிலும் போலீசால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. சட்டம் ஒழுங்கை மீட்டெடுக்கச் சென்ற ஆயுதம் ஏந்திய காவல்துறை தொழிலாளர்களால் நிராயுதபாணியாக்கப்பட்டது. கடைசியாக வேலை நிறுத்த அலையானது காவல்துறையின் பயங்கரமான அடக்குமுறைகளால் முறியடிக்கப்பட்டது. சுதந்திர போராட்டமாக மாறிய இப்போராட்டம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறி வருவதை காலனித்துவ அதிகாரிகள் கண்டறிந்தனர் மற்றும் இலங்கை சமசமாஜ கட்சியின் மாநில கவுன்சில் உறுப்பினர்களான NM Perera, Philip Gunawardena மற்றும் பலர் ஜூன் 18 அன்று கைது செய்யப்பட்டனர். சமசமாஜ கட்சியின் பத்திரிகை அலுவலகம் சோதனை செய்து சீல் வைக்கப்பட்டது. சிறைப்படுத்தப்பட்ட பல தலைவர்கள் சிறையிலிருந்து தப்பித்து India சென்றனர். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அனைத்து சிறந்த இடதுசாரி தலைவர்களும் அரசியலில் இருந்து தலைமறைவாகி இருந்தனர். இது DS சேனாநாயக்கவின் இன்னொரு வெற்றியாகும். இந்த நேரத்தை பயன்படுத்தி DS சேனநாயக்க, ஆலிவர் குணத்திலக்க மற்றும் DR Wijewardena இணைந்து ஆளுநரிடம் இடதுசாரி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது மிக கடினம், அதனால் அவர்கள் இந்தியாவில் இருந்து திரும்பி வருவதற்கு முன் ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்கி DS சேனாநாயக்கவை பிரதமராக்கும்படி கேட்டனர். இதை Admiral Godfrey Layton, Sir Andrew, ஆளுநர் கால்டிகாட் ஏற்றுக்கொண்டனர். அத்துடன் ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்கும் வேலைகள் ஆரம்பமாகின. இதன் முழு பொறுப்பையும் DS சேனாநாயக்கவே ஏற்றுக்கொண்டார். சிலோன் பல்கலைக்கழக கல்லூரியின் துணைவேந்தர் சர் வில்லியம் ஐவர் ஜென்கின்ஸ் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு வல்லுநராக இருந்தார். இவர் DS சேனாநாயக்கவின் நெருங்கிய நண்பர். இவர் மூலமாக ஒரு புதிய அரசியல் அமைப்பு வரைவை உருவாக்க ஏற்கனவே DS சேனநாயக்க முடிவு செய்திருந்தார். காரணம், இவர் பிரித்தானிய அரசுக்கும் மிக நெருக்கமானவர். அத்துடன் பல தெற்காசிய நாடுகளின் அரசியல் பற்றி ஆழமாக அறிந்தவர். பிரித்தானியாவால் நிராகரிக்க முடியாத ஒரு அரசியல் அமைப்பை தன் விருப்பத்திற்கேற்ப உருவாக்கி கொள்ள முடியும் என DS சேனநாயக்க எண்ணினார். அவர் எண்ணியபடி ஒரு அரசியல் அமைப்பு வரைவு உருவாக்கப்பட்டு பிரித்தானிய காலனிகளுக்கான செயலாளர் அலுவலகத்திற்கு 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அனுப்பி வைக்கப்பட்டது. இது மந்திரி சபையின் வரைவு என கூறி அனுப்பப்பட்டாலும் இது DS சேனாநாயக்கவின் தனிப்பட்ட வரைவு. இதை சிறுபான்மை தலைவர்கள் மற்றும் சில முற்போக்கு சிங்கள தலைவர்கள் எதிர்த்தனர். இந்த அரசியல் அமைப்பிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவும் இந்த வரைவிற்கு தம்மிடம் எந்த ஒரு ஆலோசனையோ கருத்துக்களோ கேட்கப்படவில்லை என்றும் ஒரு கடிதத்தை பிரித்தானிய காலனிகளுக்கான செயலாளர் அலுவலகத்திற்கு அனுப்பினர். உடனே ஒரு பதில் கடிதம் பிரித்தானியாவிலிருந்து வந்தது.
இது பற்றி ஆராய்வதற்காக ஒரு குழு இலங்கைக்கு அனுப்பப்படும் எனவும் அந்த குழு முழு அறிக்கையை சமர்ப்பித்தவுடன் புதிய அரசியல் அமைப்பு பற்றி தீர்மானிக்கும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. உண்மையில் பிரித்தானியாவிற்கு அந்த அரசியல் வரைவை நிராகரிக்க எந்த ஒரு காரணமும் இருக்கவில்லை. ஏற்பட்ட எதிர்ப்பு அவர்களை இவ்வாறு செய்ய தூண்டியது. ஜூலை 11, 1945 கூடிய இலங்கை தேசிய காங்கிரசின் செயற்குழு இந்த நிராகரிப்பை கண்டித்து தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியது. இதுவே அந்த தீர்மானம். இலங்கையின் சட்டமூலத்தை நிராகரித்த காலனிகளின் அரச செயலாளரின் நடவடிக்கை எமது சொந்த அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கான அடிப்படை உரிமையை மீறும் செயலாகும் என இலங்கை தேசிய காங்கிரஸ் செயற்குழு கண்டிக்கிறது. அதனைத் தொடர்ந்து 1945 ஆகஸ்ட் 4ஆம் திகதி கூடிய அகில இலங்கை காங்கிரஸ் கமிட்டி காலனிகளின் அரச செயலாளரை கண்டித்தும் அவரது நடவடிக்கை அடிமை அரசியலமைப்பை திணிக்கும் ஏகாதிபத்திய கொள்கையின் அடையாளம் என கூறி மிக கடுமையாக தீர்மானம் எடுத்து மக்கள் தங்கள் சொந்த அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான உரிமை மற்றும் இலங்கையின் அரசியல் சுதந்திரத்தை அளிக்கின்ற செயல் என கடுமையாக விமர்சித்தது. இதனைத் தொடர்ந்து சோல்பரி ஆணைக்குழு இலங்கை வந்தது. Lord Soulbury, Sir Frederick Rees, F.J. Browse ஆகிய மூவர் கொண்ட ஆணைக்குழு டிசம்பர் 1944ஆம் ஆண்டு இலங்கையை வந்தடைந்தனர். இந்த குழுவை இலங்கை தேசிய காங்கிரஸ் எதிர்த்தது. 1931ஆம் ஆண்டு நாவலப்பிட்டியில் ஏற்பட்ட முதல் சிங்கள தமிழ் கலவரத்தை தொடர்ந்து அனைத்து தமிழ் தலைவர்களும் காங்கிரசிலிருந்து விலகினர். 1944ஆம் ஆண்டு காங்கிரஸ் என்பது DS சேனநாயக்கவின் அனுதாபிகளின் காங்கிரஸாக இருந்தது. இந்த கட்சியின் ஒரே நோக்கம் DS சேனநாயக்கவை பிரதமராக்குவது மட்டுமே. இந்த ஆணைக்குழுவை செயலிழக்கச் செய்வதற்கு இக்குழுவை எதிர்த்தது மட்டுமின்றி ஏற்கனவே அனுப்பி வைத்த அரசியல் அமைப்பு வரைவையும் திரும்ப பெற்றனர். ஆனால் திரைமறைவில் DS சேனநாயக்க மற்றும் ஒலிவர் குணத்திலக்க பின்வாசல் வழியாக சோல்பரி ஆணைக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் சகலவித உபச்சாரங்களையும் செய்து அவர்களின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்தனர். டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று அவர்களுக்கு மிகப்பெரிய விருந்து வழங்கப்பட்டது. அது மட்டுமன்றி டிசம்பர் 31ஆம் திகதி கொழும்பு கோல்ஃபேஸ் ஹோட்டலில் விடிய விடிய விருந்து மற்றும் அனைத்து சேவைகளையும் வழங்கினார் ஒலிவர் குணத்திலக்க. சோல்பரி ஆணையத்தில் ஃபீலிக்ஸ் மில்லர் எனும் ஒரு பெண் செயலாளர் இருந்தார். இவர் ஒலிவர் குணத்திலக்காவுடன் மிக நெருக்கமாக பழகினார். இந்த நெருக்கத்தை உபயோகித்து ஆணையத்தின் அனைத்து ரகசிய கோப்புகளையும் இந்த பெண் மூலமாக பெற்றுக்கொண்டார் ஒலிவர் குணத்திலக்க.
அது மட்டுமின்றி இந்த பெண்ணை இரண்டாவதாகவும் திருமணம் முடித்தார். சோல்பரி ஆணைக்குழு அனைத்தையும் ஆராய்ந்து மக்கள், அரசியல் தலைவர்கள், சிவில் அமைப்புகள் அனைவருடனும் கலந்துரையாடி பெற்றுக்கொண்ட அனைத்து ஆவணங்களுடனும் ஆணையம் திரும்ப பிரித்தானியா நோக்கி புறப்பட்டது. பிரித்தானிய அரசு சிலோன் நேஷனல் காங்கிரஸ் தலைவர் DS சேனாநாயக்கவை மட்டும் அரச முறை பயணமாக பிரித்தானியா வருமாறு உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுத்தது. இந்த அழைப்பை ஏற்று DS சேனநாயக்க மற்றும் ஆலிவர் குணதிலக இங்கிலாந்து சென்றனர். 1945ஆம் ஆண்டில் அவர்கள் காலனிகளுக்கான மாநில செயலாளர் ஆலிவர் ஸ்டான்லியை சந்திக்க லண்டனுக்கு சென்றார்கள். ஆனால் லண்டனுக்கு வந்த அவர் 1945 பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து ஸ்டான்லிக்கு பதிலாக புதிதாக நியமிக்கப்பட்ட ஜார்ஜ் ஹாலை சந்தித்தார். அங்கு சென்றவுடன் ஆலிவர் குணதிலக தன் காதலியின் உதவியுடன் புதிய அரசியல் அமைப்பின் ஒரு நகலை பெற்றுக்கொள்கிறார். 1946ஆம் ஆண்டு முழு சுதந்திரத்திற்கு அழுத்தம் கொடுக்க DS தனது மந்திரி சபையை ராஜினாமா செய்தார். அந்த ஆண்டு அவர் 3 வலதுசாரி சார்பு கட்சிகளை இணைத்து ஐக்கிய தேசிய கட்சியை உருவாக்கினார். 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் திகதி பிரித்தானிய மந்திரி சபை சோல்பரி ஆணையத்தின் அறிக்கையை ஏற்றுக்கொள்கிறது. அத்துடன் இலங்கைக்கு டொமினியன் முறையிலான ஒரு தன்னாட்சி அதிகாரத்தை வழங்க முடிவு எடுக்கப்படுகிறது. செப்டம்பர் 17 1945ஆம் ஆண்டு சோல்பெரி அரசியல் அமைப்பின் அறிக்கை அதிகாரப்பூர்வமாக DS சேனாநாயக்கவிடம் அளிக்கப்படுகிறது. ஆனால் டொமினியன் முறை ஒரே அடியாக முழுமையாக தர முடியாது எனவும் படிப்படியாக தரப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இது DS சேனாநாயக்கவிற்கு சற்று ஏமாற்றம் அளித்தது. வேறு வழியின்றி ஏற்றுக்கொண்டார். காரணம், ஏற்கனவே இவர் ஒரு புதிய கட்சியை உருவாக்கி இருந்தார். சுதந்திரம் பெற்று தந்த தலைவர் எனும் அந்தஸ்தோடு தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்று சுதந்திர இலங்கையின் முதல் பிரதமர் எனும் பெயர் பெற வேண்டும் என்ற எண்ணம் DS சேனாநாயக்கவிடம் இருந்தது. ஆனால் மாநிலங்களவை தலைவர் சேனநாயக்க காலனிகளுக்கான அரச செயலாளரை சந்திக்க அழைக்கப்பட்ட போதிலும் அவர் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அமைச்சர்கள் குழுவினால் அவருக்கு எந்த அதிகாரமும் வழங்கப்படவில்லை. அல்லது அவருக்கு அதிகாரம் அளிக்கும் எந்த ஒரு விசேட தீர்மானத்தையும் அரச சபை நிறைவேற்றவில்லை. அந்த காலப்பகுதியில் DS சேனநாயக்க எந்த ஒரு அரசியல் கட்சியையும் பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அத்துடன் அவர் ஏற்கனவே இலங்கை தேசிய காங்கிரசிலிருந்து தனது உறுப்புரிமையை ராஜினாமா செய்திருந்தார். உண்மை என்னவெனில், பிரித்தானிய அரசாங்கம் DS சேனாநாயக்கவுடன் மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு திட்டமிட்டு முடிவு செய்திருந்தது.
இலங்கை திரும்பிய DS சேனநாயக்க அந்த நகலை இலங்கையின் மந்திரி சபையில் சமர்ப்பித்தார் மற்றும் அனுமதியையும் பெற்றுக்கொண்டார். இந்த புதிய அரசியல் அமைப்பிற்கு 51 வாக்குகள் சார்பாகவும் 3 வாக்குகள் எதிராகவும் கிடைத்தன. அத்துடன் இலங்கைக்கு டொமினியன் முறையிலான ஒரு சுயாட்சி கிடைத்தது. 1947 ஆகஸ்ட் 23 முதல் செப்டம்பர் 20 வரை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றன. முந்தைய அனைத்து தேர்தல்களிலும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட சேனநாயக்க முதல் முறையாக மீரிகம தேர்தல் தொகுதியில் போட்டியிட்டார். அவர் போல்ஸ்விக் லெனினிஸ்ட் கட்சியின் எட்மண்ட் சமரக்கொடிக்கு எதிராக 16,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். இதில் நகைப்புக்குரிய விடயம் என்னவெனில், சேனாநாயக்கவின் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி பொது தேர்தலில் பெரும்பான்மையை இழந்தாலும் ஜி.ஜி. பொன்னம்பலம் தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடன் இணைந்து அரசாங்கத்தை அமைக்க முடிந்தது.
1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள் சுதந்திர நாளாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்தது. இதன் பிரதமராக DS சேனாநாயக்கவே தெரிவு செய்யப்பட்டார். இதன் பிறகு சுமார் 24 ஆண்டுகளுக்கு பிறகே இலங்கைக்கு முழு சுதந்திரம் கிடைத்தது. இதில் நாம் ஒரு முக்கியமான விடயத்தை கவனிக்க வேண்டும். 1943ஆம் ஆண்டு பெரோன் ஜெயதிலக்கவிற்கு பதிலாக இலங்கை தமிழர் அருணாச்சலம் மகாதேவன் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டார். இதன் மூலம் சிங்கள அமைச்சர்கள் சபையில் அமைப்பு மாற்றப்பட்டது. இதனால் சிங்கள பெரும்பான்மையினர் இலங்கை தமிழர்களுடன் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதை பிரிட்டனுக்கு உணர்த்தியது. அரசியல் ராஜதந்திரத்தின் இந்த சாதனை DS மற்றும் அவரது நண்பர்களால் நிறைவேற்றப்பட்டது. சுதந்திரம் பெற்ற பிறகு DS சேனநாயக்க பல புதிய சட்டங்களை இயற்றினார். அதில் மிகவும் முக்கியமானது 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்திய வம்சாவளி தமிழர்களை நாடற்றவர்களாக்கியதுதான். இதை பற்றி இன்னொரு காணொளியில் தெளிவாக பார்க்கலாம்.
1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் திகதி என்பது அரசியல் அதிகாரம் பிரித்தானிய ஏகாதிபத்தியத்திடம் இருந்து பல தலைமுறைகளாக அவர்களுக்கு விசுவாசமாக சேவை செய்தவர்களுக்கு, அதாவது மகா முதலியார் முதலியார்களாக மக்கள் மீது அதிகாரம் செய்த குடும்பங்களுக்கு கைமாற்றப்பட்ட நாள். கடந்த 77 வருடங்களாக ஆட்சி செய்த தலைவர்களில் ரணசிங்க பிரேமதாசவை தவிர்த்து மற்ற அனைத்து தலைவர்களும் கொவிகம சாதியைச் சேர்ந்தவர்களே. இதுவே நான் முன்பு குறிப்பிட்ட நியோ காலனிசத்தின் சாராம்சமாகும்.
இத்துடன் இக்காணொளி நிறைவு பெறுகிறது. இன்னொரு புதிய காணொளியில் புதிய தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரையில் நன்றி, வணக்கம்.